கூட சிறப்பு கருத்துரை வழங்க இணைஞ்சிருக்கிறாங்க அம்மா திருமதி விஜயா மகாதேவன் அவர்கள் ஒரு முறை வரவேற்பா அனைவருக்கும் மதிய வணக்கம் எல்லாருக்கும் சாப்பாட்டுக்கு நேரம் ஆயிடுச்சு பசி வந்துருச்சுங்களா நான் சீக்கிரமா என்னோட உரையை முறைச்சுக்கிறேன் நீங்க போய் சாப்பிடலாம் இப்ப இயற்கை வேளாண்மை மதிப்பு கூட்டலம் அப்படிங்கிற தலைப்ப வச்சு பேச வந்திருக்கேன் இயற்கை வேளாண்மை எல்லாருக்குமே தெரியும் இப்ப எல்லாருமே நிறைய பேர் பேசினாங்க இந்த இயற்கை வேளாண்மை நமக்கு என்ன கொடுத்தது அப்படின்னு சொல்ல வந்தோம்னா முன்னாடிலாம் எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம திண்ணையில தாத்தா பாட்டி இருப்பாங்க நம்ம தாத்தாவோட அம்மா அப்பா கூட இருந்திருக்காங்க நானே பாத்திருக்கேன் எங்க பாட்டியோட அம்மா அப்பா எல்லாம் இருந்திருக்காங்க அவங்க நம்ம வீட்டுல ஏதாவது ஒரு குழந்தை அழுதுனாலும் இல்ல வேற ஏதாவது பிரச்சனைனாலுமே அவங்க அனுபவத்தின் மூலமா நமக்கு நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க ஆனா அந்த இயற்கை வேளாண்மை அழிஞ்சதுக்கு அப்புறம் இப்ப பாத்தீங்கன்னா அம்மா அப்பா அவங்களோட நிறுத்திட்டோம் நம்ம தாத்தா பாட்டியில வந்து இப்பெல்லாம் ரொம்ப ரேர் அப்படி இருக்கிற சூழ்நிலை உருவாயிடுச்சு இயற்கையை மறந்து செயற்கைக்கு போயிட்டோம் இப்ப நம்ம மறந்ததை மறைத்ததை மறக்கப்பட்டதை மீட்டெடுக்கும் ஒரு விழாவா இந்த விதை திருவிழா நமக்கு அமைஞ்சிருக்கு பாரம்பரியமான நாட்டு காய்கறிகள் இது மாதிரி பாரம்பரியமான மரபு சார்ந்த விதைகள் நிறைய காட்சிப்படுத்தி இருக்காங்க இதை வந்து ஒரு விதை திருவிழாவா கொண்டு வந்து எல்லா மக்களுக்கும் இதை சேர்த்த தம்பி விஜய் அவர்களுக்கு என்னோட முதல்ல மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இப்ப மதிப்பு கூட்டல் அப்படின்னா என்ன மதிப்பு கூட்டல் இப்ப இயற்கையா கிடைக்கிற எல்லா பொருள்களுமே மதிப்பு மிக்க பொருள்கள் நம்ம சாதாரணமா பாத்தீங்கன்னா ஒரு வாழை எடுத்துக்கோங்க தென்னை எடுத்துக்கோங்க பனை எடுத்துக்கோங்க காலங்காலமா இருக்கிறது மதிப்புமிக்க மிக்க பொருளா இருந்தது நம்ம வீட்டுல விவசாயி ஒரு விவசாயி நிலம் வச்சிருந்தாங்க அப்படின்னா ஒரு மாடு வச்சிருப்பாங்க அந்த மாட்டுக்கு வக்கியல் கொண்டு வந்து போடுவாங்க அந்த மாடு கறந்த பாலை மோராக்கி பால் முதல்ல குழந்தைங்களுக்கு பாலா கொடுத்தாங்க அப்புறம் தயிர் மோர் வெண்ணெய் அந்த மாட்டோட கோமியம் வந்து பூச்சி விரட்டியா நிலத்துக்கு போச்சு அதோடைய சாணம் வந்து எருவா போச்சு அப்புறம் நம்ம பாட்டியெல்லாம் அதை ராட்டி தட்டி அடுப்பெல்லாம் எரிச்சாங்க இப்படி சுயசார்பு வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க கேஸ் கிடையாது சிலிண்டருக்கு வரல அப்படிங்கிற கவலை இல்ல எல்லாருமே அமைதியா இருந்தோம் எல்லாருமே ஒரு தொண்ணூறு வயசுக்கு மேல எல்லாருமே வாழ்ந்தாங்க இந்த மாற்றம் வந்த பிறகு அவசர உலகம் வந்த பிறகு நம்ம கிட்ட அது எல்லாமே காணா போயிடுச்சு நம்மளோட சந்ததியினர்ல பாதி பேரை நம்ம இழந்துட்டோம் பாதி பேர் வந்து நோய் வாய்ப்பட்டு இன்னும் பாதி பேர் நோய்க்காக காத்துக்கிட்டு இருக்கோம் எப்ப எது வரும்னு தெரியாது இருபத்தி ரெண்டு வயசுலயே ஹார்ட் அட்டாக் வருது சோ எதனால வருது ஏன் வருது அப்படிங்கறது தெரியாது உணவே நஞ்சாயிடுச்சு இப்ப நஞ்செல்லாம் உணவை குடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல இந்த விதை திருவிழா நடக்குது நம்ம பாரம்பரியமான விதைகளை காய்கறிகளை நம்ம மாடி தோட்டத்திலயும் இல்ல நம்ம வீட்டுக்கு பின்னாடியும் நம்ம அதை பயிரிட்டு நம்ம அதை பயன்படுத்தும் பொழுது நஞ்சில்லா உணவை நம்மளும் எடுத்துக்கலாம் நம்ம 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 கொடுக்கலாம் அடுத்த ஆரோக்கியமா இருக்கும் பொழுது நம்ம சந்ததியையும் ஆரோக்கியமா வளர்க்கலாம் நல்லது கிட்டதெல்லாம் சொல்லி நம்ம வளர்க்கணும் அதுக்கு நம்ம கண்டிப்பா இருக்கணும் நம்ம நூறு வயசு இருக்கணும்னா நஞ்சில்லா உணவு சாப்பிடணும் அந்த நஞ்சில்லா உணவு எங்க இருக்கு அப்படின்னா மரபு சார்ந்த நாட்டு காய்கறிகளையும் நாட்டு விதைகளையும் பாரம்பரிய மிக்க உணவு வகைகளும் தான் இருக்கு என்னைக்காச்சும் ஒரு நாள் கருப்பு கவுனி அரிசி கஞ்சி வச்சு குடிச்சிட்டு இன்னைக்கு நாங்க வந்து கருப்பு கவுனி அரிசி கஞ்சி சாப்பிட்டோம் உடனே உடம்பு எல்லாமே நல்லா இருக்கு அப்படின்னு நினைக்கிறோம் நம்ம அதாவது தினமும் எடுத்துக்கிறது கிடையாது தினமும் வந்து நாட்டு காய்கறிகளும் இதெல்லாம் எடுத்துக்கிறோம் இல்ல ஆனா என்னைக்காச்சும் ஒரு நாள் ஆஹ் மாப்பிள்ள சம்பா அரிசி இல்ல ஒரு தோசை இல்ல கருப்பு கவுனி அரிசி இல்ல மொடக்காத்தான் இந்த மாதிரி என்னைக்காச்சும் எடுத்துக்கிற பொருளை நம்ம தினமும் எடுத்துக்க ஆரம்பிச்சோம்னா கண்டிப்பா நம்ம ஆயிலும் கூடும் ஆரோக்கியமும் கூடும் இப்ப வந்து மதிப்பு கூட்டல் பத்தி சொல்றேன் நான் வந்து விவசாயம் சார்ந்த சுய பராமரிப்பு பொருட்கள் தயாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி வீட்டுல இருந்து ஆரம்பிச்சேன் ரெண்டாயிரத்தி பதினேழுல இப்ப எல்லாருமே விவசாயம் அப்படின்னா உணவு உற்பத்திக்கு தான் போயிருவாங்க நான் என்ன நினைச்சேன்னா உணவு உற்பத்தியை தாண்டி எல்லா விதத்துக்கும் தான் அடிப்படை பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூல் ஒரு தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை நம்ம செய்யற ஒரு ஆகும் நம்ம வந்து எல்லாருக்குமே பகுந்துட்டும் கொடுக்கணும்னு சொன்னோம் அந்த மாதிரி இருக்கும் பொழுது நம்ம ஏன் உணவு பாதையில மட்டும் விவசாயம் போகணும் நம்ம வந்து சுய பராமரிப்பு அதாவது பல்லு விளக்குறதுல இருந்து குளிக்கிற சோப்பு ஷாம்பு உடம்புக்கு போடுற கிரீம் என்னென்னமோ வாங்கி போட்டு நம்ம உடம்பெல்லாம் கெடுத்துக்கிட்டு இருக்கோம் காலையில எந்திரிச்சதும் பேஸ்ட்ன்னு ஒண்ணு வாயில வைக்கிறோம் அதுல என்ன இருக்கு அப்படிங்கறதே நமக்கு தெரியாது ஆஹ் பாத்தீங்கன்னா சாதாரணமா வெள்ளி கொலுசுல அந்த பேஸ்டை போட்டு தைச்சாலே அப்படியே பளிச்சுன்னு ஆயிடும் அப்ப மெட்டலுக்கு போடுற ஒரு பேஸ்ட்டை வந்து பல்லுக்கு போடுறோம் அதெல்லாம் தவிர்க்கணும் அப்படிங்கிற ஒரு என்னன்னா கிரீன் நம்ம நம்ம வந்து முன்னிணைப்புல இருந்து வர கழிவு நீரும் நம்ம பாத்ரூம்ல இருந்து வர கழிவு நீரும் நம்ம மண் வளத்தை நீர் வளத்தை எப்படி முடியும் அப்படின்னு பார்த்தப்பதான் பல்லு விளக்கா கடுக்காய் கிராம்பு போட்ட பல்படி குளியலுக்கு ஆவாரம்பூ கஸ்தூரி மஞ்சள் இந்த பாசி பயிர் இத மகத்துவம் தெரிஞ்சுது ஒவ்வொரு பொருளையும் இந்த மாதிரி மகத்துவம் உள்ள நிறைய விஷயங்கள் இருக்கு விவசாயிகள் வந்து நம்ம விளைவிக்கிற பொருளை உற்பத்தி செஞ்சு உடனே கொண்டு போய் குடுக்கணும்னு நினைக்காம அதனுடைய மதிப்பு அறிஞ்சு அதை மதிப்பு கூட்டணும்னு வைங்களேன் நம்ம மதிப்பா வாழலாம் அப்படிங்கறது என்னுடைய கருத்து நான் வந்து என்ன செம்பருத்தி பூ பூத்துன்னு சொன்னேன் பாத்தீங்களா இந்த செம்பருத்தி பூவை நினைச்சு பாருங்க தலையில யாராவது வச்சுக்க முடியுமா முடியாது அடுத்தது அலங்காரத்துக்கு பயன்படுத்த முடியுமா இந்த துலுக்க செவந்தி கூட நம்ம எல்லாம் அலங்காரத்துக்கு பயன்படுத்துறோம் செண்டிப்பூன்னு பயன்படுத்துறோம் ஆனா அந்த செம்பருத்திய இந்த அலங்காரத்துக்கு கூட பயன்படுத்த முடியாது வாசனை இருக்கா இருக்காது அதுல சென்ட் தயாரிக்க முடியாது ஒரு நாள் ஃபுல்லா அந்த பூ இருக்குமா அப்படின்னு கேட்டா இருக்காது வாடி வேணும் ஒரு மூணு நாலு மணி நேரத்துல வாடக்கூடிய பூ இப்படி இருக்கிற செம்பருத்திய எப்படி மதிப்பு கூட்டலாம் அப்படின்னு நாங்க நினைச்சப்பதான் அதுல வந்து இருக்கிற நல்ல விஷயங்கள் நிறைய தெரிஞ்சது நிறைய சித்தர்கள் இந்த செம்பருத்தி ஒத்த செம்பருத்தில நிறைய பெனிஃபிட் இருக்கிறத எழுதி வச்சிருந்தாங்க செம்பருத்தி டீ குடிக்கிறப்ப இதயத்துக்கு நல்லது சுகருக்கு நல்லது பிரஷருக்கு நல்லது இன்னும் நிறைய விஷயங்கள் அது வந்து சுத்திகரிப்பு இதெல்லாம் செய்யுது செயல் வந்து நம்ம செய்யறோம் அதுல நீட்டு நல்லதை எவ்வளவு இருக்கு அப்படிங்கறத பாக்கணும் அப்ப செம்பருத்தியை எடுத்து நாங்க டீ செய்ய ஆரம்பிச்சேன் முகத்துக்கு முக சுருக்கம் போகிறதுக்காக முக பவுடர் தயாரிக்க ஆரம்பிச்சோம் தலைக்கு ஹேர் பேக் தயாரிக்க ஆரம்பிச்சேன் இது மார்க்கெட்ல புதுசா இருந்ததுனால வரவேற்பு நிறைய இருந்தது அதை வந்து நிறைய பேர் பயன்படுத்தி பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்கு அப்படிங்கிறதுனால இந்த எட்டு ஆண்டு கால பயணத்துல எனக்கு நிறைய ஆஹ் கத்து கொடுத்துருக்கு நானும் வந்து வீட்ல இருந்து ஆரம்பிச்சலாம் இப்ப நூத்தி ஐம்பது தொழிலாளர்களை வச்சு என்னுடைய வேதா அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை நான் வந்து சிங்கப்பூர் துபாய் போன்ற நாடுகளுக்கெல்லாம் நம்மளுடைய பொருளை வந்து நான் ஏற்றுமதி பண்றேன் இது எதனால முடிஞ்சுது அப்படின்னா மதிப்பு கூட்டல் அப்படிங்கிற ஒண்ண நான் கத்துக்கிட்டதுனால முடிஞ்சது அதனால விவசாயிகள் உங்ககிட்ட என்ன விளைஞ்சாலும் பரவாயில்ல வாழை விளைதா வா இப்ப பாத்தீங்கன்னா மைதா மாவு ரொம்ப கெட்டது அப்படிங்கறதுனால பேக்கரியில எல்லாத்திலயுமே வாங்கி சாப்பிடாதீங்க பப்ஸ் வாங்கி சாப்பிடாதீங்க கேக் வாங்கி சாப்பிடாதீங்க இதெல்லாம் உடல் உபாதைகள் வரும் அப்படின்னு சொல்றாங்க அந்த மைதாவுக்கு ஈக்குவலா இப்ப வாழைப்பழ பவுடரை தயாரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க அது மாதிரி நிறைய பொருள்கள் இருக்குங்க வாழைப்பழத்துல பவுடர் பண்ணி நாங்க நாங்க வந்து பேஸ் பேக் தயாரிக்கிறோம் சில பேர் பேக்கரிக்கு கேக்கு கொடுக்குறாங்க வாழை மட்டையில இருந்து சாரி எடுக்கிறோம் வாழை நாறு ஸ்கிரப்பா தயாரிக்கிறோம் கயிறு தயாரிக்கிறோம் ஒரு வாழைன்னு எடுத்துக்கிட்டாலே அந்த இலை பூ காய் பழம் எல்லாமே நமக்கு வந்து பயனுள்ளதா இருக்கு அதே மாதிரிதான் தென்னை இப்ப தென்னையில பாத்தீங்கன்னா இளநீர் தேங்காய் எல்லாமே அதுல இருந்து மட்டை உரிக்கிறது எல் அந்த ஸ்ட்ரா அந்த கீத்து தென்னங்கீத்துல முதல்ல ஓலை பின்னி நம்ம குடிசை வீடுகளுக்கு எல்லாம் போடுவோம் இப்ப குடிசை வீடெல்லாம் கிடையாது அந்த தென்னை ஓலைய ஸ்ட்ராவா செய்யறாங்க ஏன்னா மண்ணு வந்து அதை மக்கிடும் அப்படிங்கறதுக்காக மண் வளத்தை நம்ம காக்கும் பொழுதுதான் நம்ம மக்கள் வளத்தையும் நம்மளால காக்க முடியும் மண் எவ்வளவு வளமா இருக்கோ அந்த அளவு மக்களும் வளமா இருப்போம் அதனால மதிப்பு கூட்ட நம்ம கத்துக்கணும் விவசாயிகள் எவ்வளவு எவ்வளவு மதிப்பு கூட்டுறோமோ நம்ம பொருளை நம்ம தான் பிராண்ட் பண்ணணும் என்கிட்ட விளையிற பொருள் மதிப்பு மிக்க பொருள்னு அவர் முதல்ல நம்பணும் விவசாயி முதல்ல நம்பணும் அப்புறம் அதை வெளியில எடுத்து சொல்லணும் இந்த பொருளை வாங்கி உபயோகப்படுத்துங்க அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது நம்ம கிட்ட இருக்கிற ஒரு பொருள் வந்து அடுத்தவங்களுக்கு போய் சேரும் பொழுது அது வந்து அவங்களுக்கு ஒரு நன்மை தருது அப்படின்னா நமக்கு ஒரு சந்தோஷம் மதிப்பு கூட்டல் விவசாயிகள்கிட்ட சொல்லும் போது சொல்லுவாங்க உங்களுக்கு என்ன நீங்க மதிப்பு கூட்டி எல்லா இடத்துலயும் விற்பனை பண்றீங்க எங்களுக்கு வந்து அந்த மார்க்கெட்டிங் தெரியல எங்களுக்கு இதை எங்க கொண்டு போய் கொடுக்கறதுன்னு தெரியல அதனால எங்களால வந்து சரியான முறையில விவசாயம் பண்ண முடியல விவசாயிகள்லாம் எங்களுக்கு வந்து நஷ்டம் தான் இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க ஒரு சின்ன ஒரு உதாரணம் பாத்தீங்கன்னா நான் விஜய் அண்ணாவோட உணவு காட்டுக்கு போயிருந்தேன் சாரி விஜய் தம்பியோட உதவு காட்டுக்கு போயிருந்தேன் அங்க பாத்தீங்கன்னா அவங்க வயல்ல கீரை போட்டிருந்தாங்க சொரக்காய் பூசணிக்காய் கத்திரிக்காய் சிவப்பு வெண்டை சோளம் மல்டி பலர் கலர் சோளம் வெள்ளை சோளம் இதெல்லாமே ஒரே இடத்துல நிறைய போட்டிருந்தாங்க புளிச்சக்கீரை போட்டிருந்தாங்க நான் முத முதல்ல அங்கதான் பார்த்தேன் ஒரு கீரை வந்து பப்பாளி இல பெருசுக்கு இருந்தது ரொம்ப சந்தோஷமா இருந்தது இது பார்த்தீங்கன்னா இவர் நஞ்சில்லா உணவை தாயகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பின் மூலமா இவங்க இடத்துல இவங்க பயிர் பண்ணிட்டு வர்றாங்க ரெண்டரை ஏக்கர்ல இத என்ன பண்றீங்க அப்படின்னு நான் கிட்ட கேட்டேன் எங்க வீட்டுக்கு காய்கறிகளை எடுத்துக்கணும் மித்ததெல்லாம் விதைகளுக்காக நாங்க விட்டுடுறோம்னு சொன்னாங்க எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுங்களா இது நம்ம வந்து ஒரு கத்திரிக்காயை ஒரு கிலோ காய்ச்சிச்சு காய்ச்சிச்சுன்னு வைங்களேன் அதை எடுத்துட்டு வந்து ஒரு கால் கிலோ நாற்பது ரூபாய் அப்படின்னு சொன்னோம்னா யாருமே வாங்க மாட்டாங்க இந்த கத்திரிக்காய் வந்து நாப்பது ரூபாய்க்கு வாங்குறதா பேசாம கடையில போனோம்னா ஒரு பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறப்ப அப்ப நம்ம கத்திரிக்காயை பறிச்சு வச்சுட்டு இது விக்கலாம்ங்கறப்ப மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கும் சரி சும்மாவது யாராவது எடுத்துட்டு போங்க அப்படின்னு நம்ம குடுத்துருவோம் ஆனா அவரு என்ன பண்ணாரு அப்படின்னா வீட்டுக்கு அந்த காய்கறிகளை பயன்படுத்தி மித்ததெல்லாம் செடியிலேயே விட்டுட்டாரு அந்த செடியிலேயே முத்தி அது விதைகள் நிறைய கொடுத்தது இப்ப பாத்தீங்கன்னா ஒரு கத்திரிக்காயில ஒரு நூறு கிராம் விதையாவது கிடைக்கும் இல்ல ஒரு சப்போஸ் ஒரு இருபத்தஞ்சு கிராம் விதையாவது கிடைக்குதுன்னே வச்சுக்கோங்களேன் ஒரு அஞ்சு கிராம் விதை வந்து இருபது ரூபாய்க்கு வித்தாங்கன்னா அப்ப ஒரு கத்திரிக்காயையே அவங்க நூறு ரூபாய்க்கு விற்க முடியும் இல்ல ஐம்பது ரூபாய்க்கு விற்க முடியும் இது ஒரு சிறந்த மதிப்பு கூட்டல் தானே நம்ம வந்து முதல்ல கத்திரிக்காய் எடுத்து மதிப்பு கூட்டல்னா வத்தலா போடலாம் அது ஒரு ஆறு மாசத்துக்கு இருக்கும் ஆனா ஒரு கத்திரிக்காயை முத்த விட்டு அதுல ஒரு இருபத்தஞ்சு கிராம் விதை எடுத்து அதை ஒரு அஞ்சு பாக்கெட்டா போட்டு அது அஞ்சு பேர் வாங்கும்படி அவங்க விற்பனை செய்யறாங்க இப்ப அந்த அஞ்சு பேரும் வாங்கிட்டு போய் மாடி தோட்டத்திலயோ இல்ல வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற தோட்டத்திலயோ அதை பயிர் பண்ணும் பொழுது அவங்களுக்கு நஞ்சில்லா உணவு கிடைக்குது நஞ்சில்லா காய்கறி கிடைக்குது அவங்களும் சாப்பிட்டு அவங்க குடும்பத்துல உள்ளவங்களும் சாப்பிட்டு இல்ல வர்ற சொந்தக்காரங்களுக்கும் கொடுப்பாங்க என் வீட்டுல வந்து விளைஞ்சது இந்த கத்திரிக்காய் அப்படின்னு குடுப்பாங்க அப்ப ஒருத்தர் மூலியமா இன்னொருத்தருக்கு ஒரு சமுதாயத்திற்கு பயனடையும் பொழுது இப்ப நம்ம நஞ்சில்லா உணவை எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னா நம்மளும் ஆரோக்கியமா இருக்கலாம் நம்மளை சார்ந்தவர்களும் நம்மள ஆரோக்கியமா வச்சுக்கலாம் இந்த வாய்ப்பு கொடுத்த தம்பி அவர்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் ரொம்ப ரொம்ப நன்றிங்கம்மா இன்று என்று இருந்தால் சாதனை பூக்களை ஏந்து முன்னே இங்கு நல்ல செடி இலைப்பாடுவிடுமோ வேதனையாவும் தீர்ந்ததுவா செடி வெற்றி கொண்டேந்திய பூவி நிலை சாலை இளந்திரையன் சொல்லிட்டு ரொம்ப அற்புதமான பாடல் இந்த பாடல் பத்தாம் வகுப்புல மனப்பாட பாடலா இருக்கு நாங்கெல்லாம் மதிப்பெண் வாங்கறதுக்காக மனப்பாடம் பண்ணனும் ஆனா மதிப்பெண் எல்லாம் வாங்கினதுக்கு அப்புறம் அந்த பாடலை யதார்த்தமா படிக்கும் போது அதுல இருக்கக்கூடிய அர்த்தங்கள் நுணுக்கங்கள் புரிஞ்சுக்கிட்டோம் இன்னைக்கு நீ சோம்பேறித்தனமா நாளைக்கு பார்த்துக்கலாம்னு இருந்தன்னா அந்த நைட்ல என்ன வேணாலும் நடக்கலாம் இன்று இலைப்பாருவோம் என்று இருந்தால் வலி என்னென்ன வாங்குமோ ஓர் இரவில் சென்று இலைப்பாருக முற்றிடத்தை எங்க போகணும்னு நினைக்கிறியோ அங்க போ அங்க போய் ஓய்வெடு சென்று இலைப்பாருக முற்றிடத்தை தமிழ் தேன்வந்து பாயும் உன் நெஞ்சிடத்தை சாதனை பூக்களை ஏந்து முன்னே இங்கு நல்ல செடி இலைப்பாருமோ ஒரு பூ செடி பூக்கிறதுக்கு முன்னாடி ஓய்வெடுக்குமா தினந்தோறும் வளர்ந்துகிட்டே இருக்கும் பூத்துக்கிட்டே இருக்கும் சாதனை பூக்களை ஏந்து முன்னே இங்க நல்ல செடி இலைப்பாருமோ வேதனையாவும் தீர்ந்தது பா எல்லா வேதனையும் தீர்ந்துடும் எப்போ செடி வெற்றி கொண்டேந்திய பூவினிலே இது எதுக்காக இங்க பதிவு பண்றோம் அப்படின்னா அம்மாவுடைய உழைப்பு அந்த அளவுக்கு நுணுக்கமான உழைப்பு குறிப்பிட்ட காலங்கள்ல தமிழகம் தாண்டி இந்திய முழுவதும் என்கிட்ட அம்மா அறிமுகம் ஆகும் போது அம்மா என்னம்மா பண்றீங்க அப்படின்னு கேட்டேன் சுயசார்பு பொருட்கள் தயாரிக்கிறேன்பா அப்படின்னாங்க எனக்கு ஒன்னும் புரியல அது என்ன சுயசார்பு பொருட்கள் நிறைய பேர் நான் கேட்கும் போது நான் அரிசியை மதிப்பு கூட்டுறேன் அவுள் பண்றேன் நெல் பண்றேன் அதுல பொடி பண்றேன் கருப்பு கோணில கஞ்சி பண்றேன் அப்புறம் மூலிகையில தேநீர் பண்ற நிறைய சொல்லுவாங்க இவங்க சுயசார்பு பொருட்கள் எனக்கு அப்படின்னா என்னன்னே தெரியல அம்மா என்னென்ன பொருள் பண்றீங்க அப்படின்னு கேட்டேன் அப்புறம் தான் ஒன்னா சொன்னாங்க அப்போ இன்னைக்கு நம்ம அழகு சாதன பொருட்கள் அப்படின்னு வாங்கி படு பயன்படுத்துறது எல்லாம் அழகு சாதன பொருளா அப்படின்னு கேட்டா பெரிய கேள்விக்குறி இல்லனே சொல்லலாம் ஏன் கேள்விக்குறி அப்ப நான் ஒரு ஆறாம் வகுப்புல இருந்து ஏழாம் வகுப்பு போகும்போது பவுடர் அடிக்கிறத நிப்பாட்டிட்டேன் என்ன காரணம் பார்த்தா எனக்குள்ள ஒரு தோணுதல் இந்த பவுடர் எவ்வளவு தயாரிக்கிறாங்க இது எதுக்கு நம்ம பூசிக்கணும் இந்த வாடை ஏன் நம்ம மேல இருந்துட்டே இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னு ஆறாம் வகுப்புல பவுடர் தொடுறத விட்டேன் அது என்ன புரிதல் அப்படின்னு எனக்கு தெரியாது ஆனா இவங்க சொன்னதே எனக்கு அங்க கனெக்ட் ஆனிச்சு அப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய சமுதாயம் சுய சார்பு அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா அம்மா மாதிரியான ஒரு மிகப்பெரியவங்களுடைய அனுபவ பகிர்வுகளும் எடுத்துக்காட்டுகளும் வாழ்க்கை முறைகளும் நமக்கு ரொம்ப தேவை அதை ரொம்ப அழகா சிறப்பா அம்மாவுக்கு பெரிய பெரிய நெருக்கடி சூழல் இப்போ நிறைய வேலை திட்டங்களை இணைச்சு வச்சிருக்காங்க இருந்தாலும் நம்ம நடக்குது நம்ம கலந்து காட்டி நம்ம மக்களுக்கு தானே இதை கடத்தணும் அறிவை கடத்துறதுதான் ஆக சிறந்த கல்வி அப்படின்னு நம்மளுடைய நிகழ்வுல ரொம்ப சிறப்பா பங்கேற்று அனைவரையும் திருப்பி வகையில சிறப்பான கருவி அனுப்புறதுன்னா ரொம்ப நன்றி ரொம்ப மகிழ்ச்சி தேவையா மேல மாடிக்கு போங்க ஐம்பதுக்கும் மேற்பட்ட நேரடி விவசாயிகள் மதிப்பு கூட்டு செய்யறவங்க அவங்களுடைய உற்பத்தி பொருட்களை விற்பனை பண்றதுக்காக கொண்டு வந்திருக்கிறாங்க இயற்கை விளைபொருட்களுக்கு மட்டுமே அனுமதி கொடுத்திருக்கிறோம் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நர்சரி பண்ணை உபகரணங்கள் பண்ணைக்கு தேவையான கருவிகள் அனைத்தும் இந்த சைடு இருக்கு உயிர் வேலி வேலி அப்படின்னா அது ஒரு பெரிய அரண் விவசாயிகளுக்கு வேலி அப்படின்னா ஒரு பெரிய அரண் அந்த வேலியை எப்படி எல்லாம் கட்டமைக்கலாம் அதோட பயன்கள் என்ன பண்பாடுகள் என்ன அப்படிங்கறத குறித்து ரொம்ப அழகா காட்சிப்படுத்தி இருக்கிறாங்க அதெல்லாம் பார்வையிடுங்க நூறுக்கும் மேற்பட்ட காய்கறி ரகங்கள் காட்சிப்படுத்தி இருக்கிறோம் அதெல்லாம் பார்வையிடுங்க பாரம்பரிய நெல் ரகங்கள் அந்த நெல் ரகங்களோட பெயர்கள் அது எத்தனை நாட்கள்ல விளையும் அப்படிங்கிற தகவல்கள் இருக்கு நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மூலிகைகள் இன்னைக்கு மூலிகைகளோட பயன்பாடுகள் குறையுது அதெல்லாம் பத்தி பார்வையிடுங்க காட்சி ப தெரிஞ்சுக்கோங்க அந்த தகவல்கள் அடுத்த தலைமுறைக்கு ரொம்ப முக்கியம் எதுக்காக குழந்தைகளோட நிகழ்ச்சியில கலந்துக்கணும் அப்படின்னா அந்த குழந்தைய அழைச்சிட்டு வரும்போது இது என்ன செடிப்பா அப்படின்னு கேட்போம் அதை காட்டி நம்ம சொன்னோம் அப்படின்னா அது கருத்துல ஏறும் அது ஏதோ ஒரு வேலையை செய்யும் அப்படின்னு நம்ம மனசார கருதுறோம் இந்த நிகழ்வோட முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா ஒரு ஒரு இயற்கை விவசாயம் அவங்களுடைய பயணத்துல அவங்களுடைய அனுபவ பயணத்துல இயற்கை வேளாண் மீனா கஷ்டம் அப்படின்னு சொல்லிடக்கூடாது அதே மாதிரி புதுசா வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு அது ஒரு சிரமமாவும் இருந்துடக்கூடாது இந்த ஆர்வத்தை ஊக்குவிக்கிறதுக்காகவும் இயற்கை விவசாயிகளை ஒரு படி உயர்த்துக்கணும் புழுதியினும் புழுதியான விவசாயிகளை ஒருபடியாவது உயர்த்துவேன் அப்படின்னு நம்மாழ்வார் சொன்னாரு அதற்காக ஆயிரம் பேரை தேடுகிறேன் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் உள்ள இணைஞ்சிருக்காங்க விவசாயிகளோட கருத்துக்களை கேட்டுக்கிட்டு தொடர்ந்து வேளாண்மை பயணத்துல செயல்பட்டுட்டே இருக்கிறாங்க இந்த நிகழ்ச்சிக்கு இவ்வளவு பார்வையாளர்களை ஈர்த்தது தஞ்சைக்கே கிடைச்ச மாபெரும் வெற்றியா கருதுறோம் நமக்கான இயற்கை உணவு நமக்கு பக்கத்துல கொடுத்துட்டு இருக்கிறாங்க என்ன சாதம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வரகுல சாம்பார் சாதம் தூய மல்லியில தயிர் சாதம் கருப்பு கவுனில தேங்காய் பால் கலந்து சுத்தமான கருப்பட்டியில செஞ்ச கருப்பு கவுனி அல்வா அது போக துவையல் ஒரு பதினஞ்சு வகையான காய்கறியில சேர்ந்து கலவை காய்கறி கூட்டு நம்ம உண்டு மகிழலாம் செவிக்கி கொடுத்த நேரம் போனோம் இனி வாய்க்கும் வயிற்றுக்கும் கொஞ்சம் நேரம் கொடுப்போம் இயற்கை உணவுகளை சுவைப்போம் நமக்காக உணவு கடைகள் அமைச்சிருக்கிறாங்க வெற்றிலையில சாதம் புதினா சாதம் அவள் கொழுக்கட்டை பாரம்பரிய அவள் உருண்டை இந்த மாதிரியான உணவு பொருட்கள் இருக்கு இன்னைக்கு ஒரு நாளாவது நம்ம அதை சுவைப்போம் நம்ம வாங்கிட்டு போய் பயன்படுத்துவோம் அப்படின்னு வந்திருக்கிற அனைத்து மக்களுக்கும் பொதுமக்களுக்கும் விவசாயிக்கும் அன்புடன் வேண்டுகிறோம் நன்றி வணக்கம்